திருமணமான இந்த வாரம் சொன்னீங்க, பதினெட்டு வயசே கட்டிட்டீங்களோ?
இல்லை இல்லை, பதினெட்டுலேருந்து வந்து வாரன்.
ஆ
ஆனால் திருமணமானது பின்தான்.
ஆ கோயிலுக்கு வந்தவன் தான் திருமணமானதோ?
இப்போ முதலே நாங்கள் கும்பிட்டு ஓமோ கோயிலில் வந்த பிற்பாடு தான் திருமணமானது.
ஆ ஆ
அதுவும் மாவட்ட பருவத்தில் தான் திருமணம்
முதலே முருகன் எழுதி வச்சிருக்காரு உங்களுக்கு.
எழுதி வச்சுதான்.
பாகுபலி படத்தை மிஞ்சிய பிரம்மாண்டமா இருக்கு இந்த காட்சி.
எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல எதிர்பாராமல் முருகன் அழைச்சார், வந்தீங்க.
ஆ இந்த சக்கரங்கள் அளவா பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லி ஆக்களை விட பெரிய சக்கரங்கள் இந்த தேருக்கு காணப்படுது.
தொண்ணூறாம் ஆண்டு கலவரத்தோடு எல்லாரும் இடம்பெயர்ந்து போட்டினோம். திருப்பி விட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்தாண்டு கோயில். இப்போ மிச்ச தேர்கள் வேலை நடக்குது, எல்லாம் வார வாங்கி தேர் ஓடும்.
ஈழமணி திருநாட்டிலே பஞ்சரத பவனி முதல் முதலாக இடம்பெற்ற திருத்தலங்களாக மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருடைய ஆலயத்தையும் தன்னுடைய முகம் அழகில்லாத முகம், குதிரை போன்று நீண்டிருந்த முகம்.
ஹலோ காய்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தேர் திருவிழா நடக்க போகுது. இலங்கையின் மிகப்பெரிய தேர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. அந்த தேரை தாங்க காய்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ் போய் பார்க்கலாம் இந்த தேர் திருவிழா என்னமா இருக்குன்னு சொல்லி. தேருக்கு முன்னால குவிச்ச தேங்காய்களை தொடர்ந்து உடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. நிறைய நேரமாக உடைக்கிறாங்க உடைக்கிறாங்க, ஆனால் இந்த தேங்காய்கள் உடைக்க முடியவே இல்லை. இலங்கையிலேயே மிகப்பெரிய கட்டுத்தேர்னா இந்த தேர் தான். எவ்வளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. சில்லுகள் அளவெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவ்வளவுக்கு பிரம்மாண்டமா பிரமிக்கத்தக்க வகையில இருக்கும். அதெல்லாம் நான் உங்களுக்கு தொடர்ந்து காட்டுறேன். இந்த தேரை நாலு வடங்கள்ல கொண்டு இழுக்கிறாங்க. அப்படி இழுக்கும் போது கூட கஷ்டப்பட்டு தான் இழுக்க வேண்டி இருக்குது. இந்த தேருண்ட சக்கரத்தின் அளவை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பெருசுன்னு சொல்லி. ஆக்களையும் விட பார்த்தீங்கன்னா பெரிய சக்கரங்கள் இருக்குது இந்த தேருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா தேருண்ட சிற்ப வேலைப்பாடு பாருங்க எவ்வளவுக்கு அழகா இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து செதுக்கி வச்சிருக்கிறாங்க.
முன்னால பாத்தீங்கன்னா மேல படிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்கிட்ட பிள்ளையாரோட தேர் வந்து கொண்டு இருக்குது. இந்த தேரை இழுக்கிறத பாத்தீங்கன்னா சரியான கஷ்டம். அப்படி கடினமான சந்தர்ப்பங்கள்ல தேரை தள்ளுறதுக்காக பாத்தீங்கன்னா பின்னால பேக்கோ கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க.
ஈழத்தமிழகத்தினுடைய வரலாற்றிலே மிகப்பெரிய உயர்வை பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த வரலாற்று ஆலயம் மாவிட்டபுரமானை தாங்கி மாவை சண்முகநாத பெருமானை தாங்கி வலம் வருகின்ற அற்புதமான தெய்வீக நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தேரை பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். எவ்வளவு பக்தர்கள் சேர்ந்து இந்த தேர் இழுக்கிறாங்க சொல்லி. அது பாத்தீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா நாலு வடம் நாலு வடங்களை பிடிச்சு இந்த தேர் இழுத்து கொண்டு வரீங்கன்னா
எம்பெருமானுடைய திருத்தேர் மண்டபத்தை இருந்து மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த திருத்தேரனுடைய சக்கரங்கள் ஓங்கார நாதத்தை சொல்லி இந்த வீதியிலே தவழ்ந்து வருகின்ற காட்சி.
பாகுபலி வடத்தை மிஞ்சிய பிரம்மாண்டமா இருக்கு இந்த காட்சி. ஐயா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
இளவாலையில்.
வருஷம் வருஷம் பாருதா நேக்கிறெல்லாம் நடக்குதா?
ஆமாம், நடக்குதோ.
அப்படி என்ன நடந்துருக்குது உங்களுக்கு?
நேத்தி நேத்தி வச்சு செய்தால் முப்பது
உங்க சொந்த இடம் இதா?
மாவட்டத்தில் இங்கே திருமணம் செய்தது.
ஆ
திருமணம் இந்த என்ன பள்ளிகள் படித்தேன்னு பிள்ளை பாக்கியம் பண்ணேன்னு முருகனை நச்சு தண்டா கிடைக்கும்.
ஓகே. எத்தனை வருஷமா தொடர்ந்து வாரீங்க?
நான் சாதாரணமாக பதினெட்டு வயதுலேருந்து வா, இப்போ அறுபத்தி மூணு வயது.
ஆ திருமணமான இந்த வாரம் சொன்னீங்க, பதினெட்டு வயசே காட்டிட்டீங்களோ?
இல்லை இல்லை பதினெட்டுலேருந்து வந்து வாரன்.
ஆ
ஆனால் திருமணமானது பின்தான்.
ஆ கோயிலுக்கு வந்தவன் தான் திருமணமானதோ?
இப்போ முதலே நாங்கள் கும்பிட்டு ஓமாம் கோயிலில் வந்த பிற்பாடு தான் திருமணமானது.
ஆ ஆ
அதுவும் மாவட்ட பருவத்தில் தான் திருமணம்.
முதலே முருகன் எழுதி வச்சிருக்காரு உங்களுக்கு.
எழுதி எழுதி வச்சதோ மாற்றி சண்முகனா.
ஓகே, என்ன பேர் உங்களுக்கு? சண்முகநாதன். நன்றி ஐயா.
ஓ ஓ.
Okay okay. முன்னால பாத்தீங்கன்னா மேல படிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இங்கால பிள்ளையார் தேர் வந்து நிக்குது. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்கிட்ட முருகனுடைய தேர் இப்ப கே கே வீதிக்கு வரப்போகுது. வா, வேற லெவல்ல இருக்கு காய்ஸ். இதை பாருங்க, அண்ணா தண்ணி போத்துல எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆஹ் வருது காய்ஸ் தேர். அங்க வெயிலையும் பொருட்படுத்தாம ஆர்வத்தோட இந்த தேர் இழுத்து கொண்டிருக்கிறாங்க.
ஆகவே வடமெல்லாம் தோத்து போயிருங்க ஐஸ். அவ்வளோத்துக்கு இந்த தேர் இழுக்கிறத பார்க்கும்போது பிரம்மாண்டமா இருக்குது. முருகனோட காட்சியை பாருங்க, அவ்வளோத்துக்கு அற்புதமா இருக்குன்னு சொல்லி. வா செம காய்ஸ். இங்க நாங்க முருகனை பார்க்கறது கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளவு கிரவுண்ட்ல ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா முருகனுக்கு பக்கத்துல வர்றதுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. நாங்க மேலே நின்று அது மாதிரி இந்த கடைக்கு மேலே நின்று இந்த முருகனை பார்க்க அவ்வளோத்துக்கு அற்புதமா இருக்குது. நேருக்கு நேரா முருகன் நின்று பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் உண்டு, வேற லெவல்ல இருக்குது. அவ்வளோத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான காட்சி உண்டு, அட்டகாசமா இருக்குது. தேரை கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோத்துக்கு சிற்ப வேலைப்பாடுகள்லாம் அவ்வளவு தெளிவாக நுணுக்கமாகவும் செய்து வச்சுருக்காங்க. நான் உங்களை கடைசியாக போகும்போது காட்டுறேன். இந்த தேர் இதெல்லாம் வந்து திரும்பும் போது அவ்வளோத்துக்கு அழகா இருக்கும். அதுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து தேரை இழுக்க போறாங்க. இந்த சக்கரங்கள் அளவா பாருங்க, அவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லி ஆக்களை விட பெரிய சக்கரங்கள் இந்த தேருக்கு காணப்படுது. பின்னால பிரதட்டி அடிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. எவ்வளவு நேரம் வரீங்க கோயிலுக்கு?
நாங்கள் இப்போ அறுபத்தி நாலு வயசு. ஒரு வருஷம் இப்போ கொஞ்ச காலம் இடமே இருந்து ரெண்டு வாரையில் இப்போ வந்து இந்த வருஷம் வந்திருக்கேன். நாலு தூரம்
பழைய கூட்டாளி கூட்டாளிகளை சந்திச்சீங்களா?
ஒரு தெரியும் சந்திக்கலை. இப்போ வந்த கோயிலுக்கு தெற்கே வீதியில் நிற்க வந்தேன் நான் சுவாமி.
ஆ, இப்போ எங்கே இருக்கிறீங்க?
மல்லாத்தில் சுண்ணா வைக்கிற பக்கத்தில்.
ஆ, நினைக்கலாம் நடக்குதா?
ஓம் ஓம் எல்லாம் நல்லா நடக்குது.
முருகன்ட ஆசை நல்லா இருக்கிறீங்க.
ஓம் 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 ஓம். நான் கைலாவானத்துக்கு வந்தேன். நான் இடையில எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல எதிர்பாராமல் முருகன் அழைச்சார் வந்தேன் இங்கே.
ஆ ஆ, எல்லாம் முருகன் கூட.
ஓம் ஓம். சரி, நன்றி.
ஓகே, நன்றி நன்றி. இந்த வைக்க ரிங்ஸ் ஒன்று குடிச்சாதாங்க ஐஸ். சரி, ஏழா கட்டம். வாவ், சர்பத் கொடுக்குறாங்க ஐஸ். ஐயா சர்பத் யா வாங்கியாச்சு கைஸ். இந்த இடத்துல பாருங்க, பலாப்பழம், வாழைப்பழம், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மாம்பழங்கள் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, கும்பம் எல்லாம் வச்சு முருகனோட வருகைக்காக காத்திருக்கிறான்.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் இங்கே மாவட்டம் தான். சோழர் அரசி அவன் அந்த குதிரை முகத்தோட வந்து இங்கே இருந்து கும்பிட்டு கீரிமலை தந்து கொஞ்சம் இங்கே முகம் மாறி வேந்தவ கோயில் கட்டினது.
ஆ
அதெல்லாம் காங்கேந்திர வந்து முருகன் வந்தபடியாக காங்கேசந்துரர் பேர் வந்த காங்கேயன் முருகமூர்த்தி பேர் காங்கேசன். அதான் கா நாங்கள் இங்கே தான் பரம்பரையாக இங்கே தான்.
எவ்வளோ காலமா இந்த கோயிலுக்கு வாரீங்க? நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குதா?
ஓ, இதை நல்ல தொழில் கிடைச்சிருக்கு, நல்லா செய்கிறோம்.
ஆ
கோயில் அலங்கார வேலையெல்லாம் நாங்கள்லாம் செய்யாது, இருக்கிறது எல்லாம் கோயில் வேலையெல்லாம் சாத்துப்படி அலங்காரங்கள் இதெல்லாம் நாங்கள்லாம் செய்கிறோம்.
என்னண்டு எல்லாம் நீங்க தான் செய்யறது.
ஓ, வர்ண வேலை.
ஆ இன்னும் உங்களை முருகன் கூட தருவார்.
ஓ, இப்போ மாகாண விருது வந்திருக்கணும்.
ஆ
போன வருஷம் மாகாண விருது கிடைச்சது, கலைச்சுடர் விருது கிடைச்சது. அப்படியே தான் செய்விக்கிறார் அவர்.
ஓகே.
தண்டை காரியமெல்லாம் வடிவாக செய்விக்கிறார். இணையதாக்கள் தூரம் இருந்த வெளிநாட்டில் எல்லாரும் வந்திருக்கிறோம்.
ஆ
திருவிழாண்டா எல்லாரும் வருவினோம். தொண்ணூறாம் ஆண்டு யுத்த காலம் இருந்ததில்ல, தொண்ணூறில் யுத்த காலத்தோட எல்லாம் போட்டுது. இப்போ வந்து இப்போ இடம் வந்து வந்த பிறகுதான் ஒரு தேர் ஓடுது. வார வருஷம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. கும்பாபிஷேகம் முடிஞ்சு அஞ்சு அஞ்சு தேர் ஓடும்.
ஆ
இப்போ பக்தரெல்லாம் கூட வருது. நேற்றெல்லாம் நல்ல கூட்டம், இன்றைக்கு நல்ல கூட்டம். நாளைக்கு கீரிமலை தீர்த்தம், அடியமாய தீர்த்தம் கீரிமலை தானே.
ஆ
நாளைக்கு ரொம்ப அடியார்கள்லாம் வருவார்கள், கும்பிடுவார்கள், தீர்த்தம் அடை பேர் கடன் எல்லாம் செய்வார்கள்.
முந்தி அஞ்சு தேர் எடுத்ததாம் இந்த கோயில்ல.
ஓமோ, மஞ்சு தேரோ தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னே மஞ்சு தேர் இழுத்தது. தொண்ணூறாம் ஆண்டு கலவரத்தோடு எல்லாரும் உடம்பேந்து போட்டினோம். திருப்பி விட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தாண்டு கோயில். இப்போ மிச்ச தேர்கள் வேலை நடக்குது, எல்லாம் வார பையன் மஞ்சு தேர் ஓடும்.
கோயில்.
தொண்ணூறாம் ஆண்டு கைலாவானம் கொண்டாக்கி இந்த வருஷம் தான் புதுசாக ஓடி இருக்கு கைலாவானம். பதினஞ்சாம் திருவிழாக்கு பத்தாம் திருவிழாக்கு மஞ்சம் ஓடி இருக்கு. இந்த வார வருஷம் தேர் எல்லாம் ஓடி கொடியேறு திருவிழா அப்படி நடக்கும்.
ஆ சரி ஐயா, ஐயா வணக்கம். எவ்வளோ காலமா வாரீங்கள்?
இது இருபது வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
ஆ நேக்கெல்லாம் நடக்குதா?
ஆமாம்,
அப்படி என்னென்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு?
என்ன முருகன் அருள் எல்லாம் தந்திருக்கிறார்.
என்னென்ன முருகன் தந்திருக்கிறார்?
மக்கள் எல்லாருக்கும் கல்யாணங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கு. நல்லா இருக்கிறோம், நல்ல வசதியாக இருக்கிறோம் முருகன் அருளால்.
உங்களோட பழைய கூட்டாளி எல்லாம் வந்திருக்கணுமா?
ஓ, இருக்குன்னா தெரியாது, எல்லாரும் எல்லாமே இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு இடங்களே இருந்துகிட்டு இருக்கிறோம்.
முந்தைய காலத்தோட ஒப்பிடும் போது இப்ப திருவிழா எப்படி நடக்குது?
வளமையான அந்த இதழெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இன்னும் விருச்சியமாக இந்த வார வருஷத்தோட இன்னும் பெருவலைக்கியமாக இருக்கும் நம்புறோம்.
சின்னாக்களை பாருங்க, எவ்வளவுக்கு ஆசையா பிள்ளையாட்ட இழுத்து கொண்டு வரணும்னு சொல்லி.
சோழ மன்னர்கள் இலங்கையை ஆண்ட காலத்திலேதான் மாருத புரவீக வல்லி என்கின்ற சோழ இளவரசி தன்னுடைய முகம் அழகில்லாத முகம், குதிரை போன்று நீண்டிருந்த முகம், அந்த நோய் நீங்க வேண்டுமே என்று பல தலங்களை தரிசித்தாள், பல தீர்த்தங்களை நீராடினாள். இந்த ஈழமணி திருநாட்டுக்கு வருகை தந்து சிரமென விளங்குகின்ற யாழ்ப்பாணத்தின் வடக்கு இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருடைய ஆலயம், அதை போல கீரிமலை நகுலேஸ்வர பெருமானுடைய ஆலயம் அமைந்த இந்த பிரதேசம் காங்கேசந்துறை, தெல்லிப்பளை ஆகியவற்றை கொண்டு மிகப்பெரிய ஊராக கோவிட் கடவை என்கின்ற பெயரோடு அக்காலத்திலே விளங்கியது. இப்போது வாழ்பவர்களுக்கு கோவிட் கடவை என்றால் என்னென்று தெரியாமல் இருக்கும். ஆனால் இங்கே கோயில்கள், மிகப்பெரிய கோயில்கள் நிறைந்திருந்தமையாலே கோவிட் கடவை அங்கே கீரிமலை கண்டகி சமுத்திர தீர்த்தத்திலே நீராடி நன்னீரும் உப்பு நீரும் கலக்கின்ற அந்த சாகர சங்கமத்திலே நீராடி மாவைக்கந்தனை தினமும் வழிபட்டு வந்தாள். ஒரு காலத்திலே அந்த பெருமாட்டியினுடைய மாருதப்பிறவினுடைய நோய் நீங்கியது. அதனாலேதான் இந்தியாவிலே இருந்து கட்டிடக் கலைஞர்களை அழைத்து வந்து, சிற்பக் கலைஞர்களை அழைத்து வந்து உக்கிர சிங்கனோடு இணைந்து சோழ மன்னர்கள் இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருடைய ஆலயத்தை அழகாக அமைத்தது மட்டுமல்ல, இந்தியாவிலே இருந்து சிவாச்சாரியார்களை இங்கே அழைத்து வந்து குடியமர்த்தி அவர்கள் இந்த ஆலயத்தை பரிபாலிக்கவும் பூசை விழாக்களை செய்து கொள்ளவும் வழிகாட்டினார். அதனாலேதான் இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருடைய ஆலயத்திலே பூசை செய்கின்ற சிவாச்சாரியாருடைய மரபு இந்திய மரபாக இருப்பது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய பெயர்களுக்கு முன்னாலே மகாராயஸ்ரீ என்கின்ற பெயரை அமைத்துக் கொள்ளுகிறார்கள். உண்மையிலே இந்த ஆலயத்திலே இன்றைக்கு இருபத்தைந்து நாட்கள் மகோற்சவ பெருவிழா நடைபெறுகின்ற இந்த புண்ணியமான காலம். ஆடி அமாவாசையிலே தீர்த்தம் நடைபெறும் முகமாக அக்காலத்திலே இருபத்தைந்து தினங்கள் மகோற்சவ பெருவிழா. இன்றைக்கு இருபத்தி நாலாம் திருவிழா தேர் திருவிழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே பஞ்சரத பவனி அதற்கு முன்னாலே இருந்து வந்தது. நான் நினைக்கிறேன் ஈழமணி திருநாட்டிலே பஞ்சரத பவனி முதல் முதலாக இடம்பெற்ற திருத்தலங்களாக மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருடைய ஆலயத்தையும் மன்னார் மாதோட்டத்திலே இருக்கின்ற திருக்கேதீச்சர ஆலயத்தையும் குறிப்பிடலாம். ஆனால் இன்றைக்கு மாத்தளை முத்துமாரி அம்பாளுடைய ஆலயம் முதலாக பல ஆலயங்களிலே பஞ்சரத பவனி இடம்பெற்று வருவது சிறப்புக்குரியது. அந்த பஞ்சரத பவனியை வரும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சாம் ஆண்டு அடுத்த ஆண்டிலே காண்பதற்கு அருள் பாலித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஆலயத்திலே மிக பழமையான ராஜகோபுரம் இருந்தாலும் போர்த்துக்கேயர் அதை இடித்து தரைமட்டம் ஆக்கிவிட்டார்கள். மீண்டும் காங்கேசந்துறை நாகலிங்கேஸ்வர மடாலயத்தினர்கள் இந்த ராஜகோபுரத்தை அக்காலத்திலே அமைத்து கொடுத்தார்கள். அது மிக பழுதுபட்டிருப்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலே மிக உயர்ந்த ராஜகோபுரத்தை அக்காலத்திலே கொண்டிருந்த ஆலயம் என்றால் அது மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருடைய ஆலயம்தான். ஒரு காலத்திலே யுத்தம் நடந்த பொழுது இந்த ஆலயம் பூட்டப்பட்டிருந்தது. இந்த ஆலயத்திலே பூசைகள் தடைப்பட்டிருந்தது. மக்கள் வந்து வழிபட முடியாமல் இருந்தார்கள். அந்த வேளையிலே மக்களுடைய வாழ்விலும் துன்பங்கள் வேதனைகள் இருந்தது. எத்தனையோ அடியவர்கள் மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலே பூசைகள் நடைபெறவில்லை என்று உண்ணா நோன்பிருந்து இறந்தவர்கள் கூட மௌனமாக யாருக்கும் தெரியாமல் இறந்தவர்கள் கூட இருக்கிறார்கள். உண்மையிலே அவர்களுடைய ஆத்மா கூட சாந்தி அடைய இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை கூட நான் இங்கே சொல்ல விளைகிறேன். முருகன் தமிழர்களுடைய கடவுள், தமிழை வளர்த்த கடவுள். தமிழர்கள் எல்லோரும் அக்காலத்திலே சைவ சமயத்தவர்களாக இருந்தார்கள். முருகனை தமிழினாலே போற்றி பாடினார்கள். சங்க இலக்கியங்களிலே முதல் முதல் எழுந்த நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை முருகனுடைய சிறப்பை பேசுகின்றதாக இருக்கிறது. சங்கத்தமிழ் நூல்களிலே முருகனை செவ்வேள் என்று அழைத்து புறநானூறு கூட முருக வழிபாட்டை எடுத்து சொல்லுகிறது. தொல்காப்பியத்திலே முருக வழிபாட்டை நாங்கள் பார்க்கிறோம். பரிபாடல், பதிற்று பத்து போன்ற இலக்கியங்கள் எல்லாம் பழந்தமிழர்களுடைய முருக வழிபாட்டை எடுத்து கூறுகிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனிருக்கும் இடமாக குவலியத்தோடு வழிபடட்டும் என்று அன்றைக்கு முருகனை தொழுதார்கள். திருவாரூர் தேரை போலே கீழ்ப்புறத்திலே மரவேலைப்பாடுகளும் சிற்பங்களோடும் அமைக்கப்பட்டு மேற்புறத்திலே நல்ல நல்ல வண்ண வண்ண துணிகளினாலே தான் அந்த அலங்காரம் செய்ய வேண்டும். அதற்கு ஏற்ற முறையிலே தான் இந்த பெருமானுடைய ஆலயம் சிறப்பாக அமைவு பெற்றிருக்கிறது. வேறு இடங்களிலே இப்படியான ரதத்தை நீங்கள் காண மாட்டீர்கள். நான் நினைக்கிறேன் இலங்கையிலே மிக உயர்ந்த ஒரு தேராக நெடுந்தீவிலே இருக்கின்ற ஐயனாருடைய ஆலயத்தினுடைய தேருக்கு அடுத்தபடியாக இந்த தேர் உயர்ந்த தேராக அமைந்திருப்பதும் ஒரு தனியான சிறப்பு. ஏனென்றால் இருபத்தைந்து நாள் மகோத்சவ பெருவிழா நடைபெறுகின்ற ஆலயம் எங்களுடைய இணுவில் கந்தசுவாமியாருடைய ஆலயம், அச்சுவேலி காட்டுமலை கந்தசுவாமியாருடைய ஆலயம், அதை போலே நல்லூர் கந்தசுவாமியாருடைய ஆலயம் போலே இங்கே மாவைக்கந்தனுடைய ஆலயமும் இருபத்தைந்து நாள் மகோத்சவம் நடைபெறுகின்ற பழமையான ஆலயமாக அமைகிறது. இன்று பன்னாலை திருசீஸ்வரம் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலும் இருபத்தஞ்சு நாள் மகோத்சவம் நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இருபத்தைந்து நாள் மகோத்சவம் என்பது மாவிட்டபுரம் கந்தசுவாமியாருக்கு ஒரு தனித்துவமான உற்சவம். உலகளாவிய ரீதியிலே இருந்து ஏராளமான தமிழ் மக்கள் இந்த மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலே வந்து வழிபாடு செய்வது தமிழருக்கு ஒரு தனியான சிறப்பு, பெருமை என்பதை கூறி விடைபெறுகிறேன். கந்த சத்யதாசன் அவர்கள்.
தொடர்ந்து பிரகட்டி அடிச்சு கொண்டு போயினா அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தூக்கு காவடிகள் வந்து கொண்டு இருக்குது.
தேர்லாம் பார்த்தீங்கன்னா இழுத்து முடிஞ்சது. இப்போ காவடிகள் அடுத்த ஆட்கள் வந்த வண்ணம் இருக்கிறாங்க. ஓகே ஐஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். யாருக்காச்சும் எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Bye bye, tata, see you.